இது வந்து வீடு ஒன்றா? வீடு ஒன்று ஆக்கள் இல்லை. எவ்வளோ பெரிய வீடு ஒன்று. இதெல்லாம் ஒரு கோடி இருந்தால் இதெல்லாம் எங்கே கட்டி முடிக்கிறதுங்க. இந்த வீடு அப்படியே காட்டுலுக்கு அப்படியே மூழ்கி கிடக்கு பார்த்தீங்களா? ஐயோ, எவ்வளோ அழகான வீடுங்க.
இல்ல போயிட்டாங்க உங்க.
ஆஹா, ஆக்கள் இல்லை.
வீடுகள் இருக்கா, ஆக்கள் இல்லை.
ஓகே, இது வந்து ஒரு பழைய வீடு ஒன்று பாருங்க. 1928ல கட்டப்பட்ட ஒரு வீடு ஒன்று அப்படின்னு 1916ல கட்டப்பட்ட லைட் ஹவுஸ் தான். வாவ், பெரக்குங்க. ஷா, இங்க பாருங்க கிளிகள். வாவ், மிதிவெடின்னு சொல்லியிருந்தா. ஷா, இங்க பாருங்க வீட்டை. இந்த வீடு என்னையா இப்படி செஞ்சிருக்காங்க. எவ்வளவு அழகான வீடுங்க இதெல்லாம். இடங்கள்ல இப்படியே மக்கள் ஒவ்வொருத்தரா போக்கல அடுத்த வீடுகள் இருக்கிற மக்களும் அப்படி அப்படியே அதை பார்த்துட்டு போயிடுவாங்க போல. யாருமே இல்லாம தனியாயிருவோம், அனாதரை ஆயிருவோம்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க போல. இந்த இடத்துல பாருங்க, பெரிய ஒரு ஆலமரம் காணப்படுது. அதே போல இந்த இடத்துல ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. மடமும் இருக்கு, வீடும் இருக்கு. ரெண்டும் கைவிடப்பட்ட நிலையிலேயே காணப்படுது. அதே போல ஓ, இந்த இடத்துல இந்த கோவிலை பாருங்க. அம்மாம்மா, ஏ இது ஓ சரவண பவனான கோவில் வந்து அப்படியே கைவிட்ட நிலையில இருக்கு. ஏங்க ஐயோ, பெரிய கோவில் உண்டு. உங்களுக்கு ஏன் இது அப்படி செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தா கட்ட தெரிஞ்சிருந்தா கட்டம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சைடில் பாருங்க, பனை ஓலையிலால ஆக்கப்பட்ட வேலி எப்படி இருக்கு. புதுசாக தான் இது கட்டப்பட்டிருக்குது, அமைக்கப்பட்டிருக்குது. அந்த பனை ஓலை தாரோட இந்த இலை கூட ஒழுங்கா காஞ்சில பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் காஞ்ச ஓலை, அது எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கலர் டிஃப்ரெண்ட்டு. ஓகே, அப்படியே போகிறோம். இந்த இடங்கள்ல நிறைய மதில்களுடைய வீடுகள் நிறைய வைக்குது. ரோட் தான் மோசமாக இருக்குது. அந்த கசூரினா ரோட் மட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரோட் வீடு இருக்கு. ஆனால் பாருங்க, ரோட்டை செய்யறதுக்காக இந்த மெட்டல் கல் வகையெல்லாம் கொண்டு வந்து போட்டிக்கிறாங்க. இருந்தாலும் செய்கிறாங்க இல்லை போல, என்ன காரணமோ தெரியலை. இந்த வீடியோ யாராலும் இந்த ஊர்ல இருந்து, அதே போல இந்த ஊர்ல இருந்து வெளியிலங்களுக்கு இடம் பெயர்ந்து அடுத்தது புலம் பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. துளசி தர்ம குலசிங்கம் சட்டத்தரணி. எனக்கு ஒரு கோயில்ட இடம் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த கோயிலுக்கு போகல இருந்தாலும் போயிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. மணற்காட்டு அம்மன் கோவில். இது அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க போல. ஓ, ரொம்ப பெரிதாகி அதை விட கைவிடப்பட்ட வீடுகளும் இந்த இடங்கள்ல காணப்படுதுங்க. இங்க பாருங்க, வீட்டு தொகுதி இருக்கு. இது அம்மன் கோவில், கோணேஸ்வரன் தர்ம காசு. இதுவும் ரொம்ப பெரிய கோயில் ஒன்று தாங்க. பாருங்க, சுப்பிரமணியம் ஞாபகார்த்த மண்டபம் நான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு கேணி காணப்படுது.
இதால் தான் போகிறது போல் அந்த அம்மன் கோயிலுக்கு. தான் அந்த அம்மன் கோயில். இந்த வீடியோ வந்து யாராலும் இந்த அம்மன் கோயிலுக்கு வந்து நீங்கள் வழிபட்டு இருந்தீங்கன்னா, பூஜைகள் செஞ்சுருந்தீங்கன்னா, இங்கே கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க மக்களே. உங்களோட ஆதரவுகளை கட்டாயம் வழங்குங்க. யாழ்ப்பாணத்தில் பல நாளாகவே வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறேன். கட்டாயம் யாழ்ப்பாணத்தில் போடப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், பிள்ளையார் சிலை இருக்குது. இது என்ன சிலைன்னு தெரியலை எனக்கு. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடத்துல. நரேன் டெக்ஸ்டைல்ஸ், பானுஜன் கொட்டேஜ் அப்படின்னு சொல்லி இந்த இடம். இந்த இடத்துல ஈருளி அங்காடி, அங்காடி தெரு படமெல்லாம் பார்த்துருக்குமே, அது மாதிரி நிறைய சாமான் இருக்குது இந்த இடத்துல. அப்படியே போவோம். ஒரு அம்மா அமர்ந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு சிவகாமி அம்பிகா சமோத சிதம்பர தேவஸ்தானம் சொல்லி ஒரு இடம் இருக்கு. வராகி சைவ உணவகம், கூல் மேக்ஸ், வேற நிறைய கடை தொகுதிகள், நிறைய கடை தொகுதிகள் வந்து இந்த இடங்கள் இருக்குது பாருங்க. யாழ்டன் காலேஜ், யாழ் நகர் கல்லூரி, karainagar. இது ஒரு ஸ்கூல் ஒன்றுங்க. இந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே பாருங்க, யாழ்ட்ரன் கல்லூரி, யாழ்ட்ரன் கல்லூரின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கூல் தான் இது. நிறைய ஸ்கூல் கண்டுட்டோம். இந்து காலேஜ் இருந்துச்சு, யாழ்டன் காலேஜ் இருந்துச்சு, அப்படின்னு நிறைய ஸ்கூல் இந்த இடங்கள்ல இருக்குது இந்த karainagarல. பாருங்க, அதை விட மிக முக்கியம் கடை தெருக்களுங்க. எத்தனை கடை தெருக்கள் இருக்குது, கடை வாசல் எத்தனை இருக்கு அப்படின்னா இந்த இடங்கள்ல வந்து எவ்வளோ மக்கள் இருப்பாங்கன்னு அப்ப யோசிச்சு பாருங்க. இவ்வளோ கடைகள் இருக்குன்னு சொன்னா பாருங்க, ரொம்ப பழமையான இடங்க பாரதி கலையகம். இந்த ஆலமரத்துக்கு கீழே இவ்வளோ பழைய வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்களா இருக்கக்கூடும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உரித்த கோழி விற்பனை கொண்டு 1350 ரூபான்னு போடப்பட்டிருக்குது. இதுல இந்த ஜங்ஷன்ல 2.8 கிலோமீட்டர்ஸ் போகணும் இந்த கோவளம் வெளிச்ச வீடுக்கு. பாருங்க, இந்த சைடால போவோம் அப்படியே ஊர்களையும் பார்த்துட்டு. பாருங்க, கட்டிடங்கள் எல்லாம் அப்படியே காணப்படுது. நிறைய இடங்கள் இருக்குங்க பாருங்க. பனை மரங்கள், வீட்டு தொகுதிகள். இந்த வேலி தான் ஸ்பெஷலுங்க எல்லா இடத்துலையும். யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் உரித்தான வேலிங்க இதெல்லாம். இங்க பாருங்க, யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் உரித்தான வேலின்னு தான் சொல்லலாம் இதெல்லாம். யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே இதை மாதிரி பனை ஓலைகளால தார் வேலிகள் தான் காணப்பட்டுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடங்கள்ல நிறைய வீடுகள் காணப்படுது, நிறைய மக்கள் வாழ்றாங்க. டயா ஸ்டோர்ஸ் ஆலடி அருக்கம்பலம் karainagar பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுவும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பனையோலையினால் ஆக்கப்பட்ட மதில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கெல்லாம் குட்டி குட்டி மதில்கள் மட்டும்தான் இருக்கு அந்த வீடுகள்ல, கைவிடப்பட்ட வீடுகள்ல, இந்த காணிகள்ல எல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாவே துப்புரவு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க இந்த மக்கள் எல்லாம். பாருங்க, இன்னைக்கு ஒரு கைவிடப்பட்ட நிலையில ஒரு பெரிய வீடு ஒண்ணுங்க. இப்போ அந்த காலங்களில் வந்து எவ்வளோ செல்வ செழிப்பாக இந்த karainagar இருந்திருக்கும் பாருங்க. இந்த வீடெல்லாம் அப்படியே கைவிட்டு போறான்னு சொன்னா எவ்வளோ பெரிய வீடுகள் பாருங்க. இந்த கைவிட்டு போனப்பட்ட ஒரு இடம் ஒன்று, ஆனால் வேலி அடிச்சுக்கிறாங்க புதிதாக. கிரேட். பாருங்க, பெரிய கிணறு இருக்கு, அந்த இருக்கு வீடு. இந்த பனை மர காடுகளுக்கெல்லாம் வீடு தானுங்க இருக்கு எல்லா இடத்துலையும். இன்னைக்கு ஒரு கைவிடப்பட்ட வீடு ஒன்று. பா, எவ்வளோ பெரிய வீடு ஒன்று. இப்போல்லாம் ஒரு கோடி இருந்தால் இதெல்லாம் எங்கே கட்டி முடிக்கிறதுங்க. இன்னும் போகணும், போம். இந்த பனை ஓலையில மதில். வாவ், இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ் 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 வாவ், ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. திடீர்னு தான் பார்த்தேன், இது சிதைவடைந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் ஓடுவலே இல்லாமல் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல அடுத்து கட்டிடம் இருக்குது. அமரர் கதிரவேலு சுப்பிரமணிய ஞாபகார்த்த மண்டபம், ஆயிலி சிவநானோதய வித்யாலயம்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒன்றுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஸ்கூல். இல்லை, அது வந்து பழைய பில்டிங் போல, பழைய கட்டிடம். ஸ்கூல் ஆளே இல்லையே, அதான் விட்டு போயிட்டாங்களா? ஸ்கூல் விட்டு வச்சதுங்களா? ஓகே பாருங்க, இதுல நிறைய மணப்பெட்டி ஒழுங்கை அப்படின்னு நிறைய ஒழுங்கைகள் இந்த இடங்கள்ல இருக்கு. இதெல்லாம் கைவிடப்பட்ட வீடுகள். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். தங்கச்சி சைக்கிள்லையும் ஃபோனையும் கையுமா போறாங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரு இடம் ஒன்று இருக்கு குளிக்கிறதுக்கு மாதிரி. கிராம உத்தியோகத்தர். இது ஒரு பழைய வீடு உண்டு பாருங்க. இது ஃபுல்லாவே அந்த வேலிகள் தாங்க. கைவிடப்பட்ட வீடுகள் அந்த சைடில் இருக்கு, இந்த சைடில் வேலி. பாருங்க எப்படி வீடுன்னு. இந்த வீட்டு அரவாசிலேயே கட்டி வித்துட்டு போயிட்டாங்க போல. பாருங்க, பனையில எல்லாம் எடுத்து அப்படி காய வச்சிருக்காங்க கொடை கொடையா. திரும்பணும் திரும்பணும்னு காட்டுது. குட்டி குட்டி நீர்த்தேக்கங்கள் காணப்படுது இந்த இடங்கள்ல. பாருங்க, நிறைய இடங்களுக்கு வந்து புதுசு புதுசாக இந்த வேலி கனவெல்லாம் நாட்டி அப்படியே பராமரிக்கிறாங்க. இப்ப பாருங்க, ஒரு ஐயா அப்படியே மாட்டு ஒரு கூட்ட மாட்டை அப்படியே எடுத்துட்டு போறாங்க மேய்ச்சி கொண்டு. வணக்கம் ஐயா, மாடு மேய்க்கிறீங்களோ?
ஓ மாடு மேயல.
ஆஹா.
எங்க போல?
நான் இந்த லைட் ஹவுஸ் ஒன்று இருக்கு,
ஓ.
அதை பார்க்க போறேன். சரி ஐயா, வாரேன். பாருங்க எவ்வளோ மாடுகள்னு சொல்லி. ஐயோ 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 ஐயோ. நாச்சிமார் கோயில் வீதி, புகழி செந்தூர் ஒழுங்கு. கடைகளும் இருக்கு, வீட்டு தொகுதிகளும் இருக்கு இந்த இடங்கள்ல. பாருங்க, இன்னைக்கு ஒரு இடத்துல வாலிபால் நெட் கட்டிக்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு ஹார்ட் பால் ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி ஒரு இடமும் இருக்கு. நிறைய யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஆர்வம் உள்ளவங்க, அதே போல் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு. பாருங்க, இந்த இடம் அப்படியே கைநிலைய அப்படியே பயன்பாட்டில் இல்லைங்க. பாருங்க, கீழே எல்லாம் பனை மர விதைகள் எல்லாம் விழுந்து விழுந்து அப்படியே முளைச்சிருக்கு இந்த இடங்கள்ல. பாருங்க, இதுவும் அப்படியே கவனிப்பற்று காணப்படுது இந்த கட்டிடமும். அதே போல இதுவும் இந்த சைடு அப்படியே இருக்கு பாருங்க. ஒரு விளையாட்டு கழகம் போல, கிராம அபிவிருத்தி சபை. Okay okay. இந்த வீடு அப்படியே காட்டுலுக்கு அப்படியே மூழ்கி கிடக்கு பாத்தீங்களா? பாருங்க, இன்னைக்கெல்லாம் பொது கிணறு இருக்கு, வீடுகள் உடைக்கப்பட்டு இருக்கு. எவ்வளோ மக்கள் இங்கிருந்து இடம் பெயர்ந்து புலம் பெயர்ந்து போயிருப்பாங்கன்னு சொல்லி யோசிங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரு பெரிய வீடுங்க. அந்த காலத்துல எவ்வளோ அழகான வீடுகள் கட்டிக்கிறாங்க இந்த இடங்கள்ல எல்லாம். பாருங்க, இந்த சைட் ஃபுல்லாவே வீடுகள் தான், விளங்குது இல்லை இந்த காடுகளுக்கு. இந்த இன்னைக்கெல்லாம் அந்த வீட்டோட மதில்கள் காணப்படுது, கேட்னு சொல்லுவோமே அதுகள் காணப்படுது. ஆனா யாருமே இல்லை. பாருங்க இந்த வீடு, ஐயோ எவ்வளோ அழகான வீடுங்க. அந்த காலத்துல பாட்டிமார் பாட்டன்மார் கூட்டு குடும்பமா வாழ்ந்த வீடுகளா இருந்திருக்குங்க இதெல்லாம். பாருங்க எவ்வளோ அழகான வீடுகள்னு சொல்லி அப்படியே இருக்கு, வீடு அப்படியே இருக்கு, ஆனா யாருமே இல்லை. இந்த சைட்ல அதே மாதிரி அழகான வராந்தையுடைய வீடு அழகா இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வீடுகளா கூட இது இருக்கலாம் பாருங்க. கட்டாயம் அப்படி உங்களோட வீடுகளா இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இதெல்லாம் புதுசா நிர்மாணிச்ச வீடுங்க, அப்படியே கைவிட்டு போயிருக்காங்க. இதான் இதுல எல்லாம் தலைகளை காணல இந்த பனை மரங்கள் எல்லாத்துலயும். இன்னைக்கு ஒரு பெரிய வீடு உண்டு. ஐயோ இதே விட்டுட்டு போயிட்டாங்களா பாருங்க, எவ்வளவு பெரிய வீடு ஒண்ணுன்னு இதே விட்டுட்டு போயிட்டாங்களே. ஐயோ இந்த இடத்துல ஒரு ஆக்களை கூட நடமாட்டத்தையே காணுமே, ஆள் நடமாட்டமே இல்லாம இருக்கு இந்த இடம். பாருங்க, இன்னைக்கும் வீடுகள் கைவிடப்பட்டிருக்குது, இடி உடைந்து காணப்படுது, இடிந்து காணப்படுது. ஐயோ பழைய அழகான வீடுங்க. ஷா, இந்த இடங்கள்ல இவ்வளோ இடங்கள்ல இவ்வளோ வீடுகளா? Karainagar நான் எண்ணி கூட பார்க்கலாங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. அவர் இந்த வீடு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. எவ்வளோ வீடு, அழகான வீடு. ஐயோ இங்க பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி காணப்படுது. ஷா, இங்க பாருங்க வீட்டை.
இந்த வீடு என்னய்யா இப்படி செஞ்சிருக்காங்க? எவ்வளோ அழகான வீடுங்க இதெல்லாம். இந்த வீடு இல்லை, மதில் மட்டும் தான் இருக்கு பாருங்க. அந்த டைமே எவ்வளோ அழகான மதில் இதெல்லாம், பச்சை கலர். ஷா, இந்த இடங்கள்ல ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாம இருக்கு. இந்த தொகுதி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க போல. பாருங்க எவ்வளோ வீடுங்க. ஐயோ இங்க பாருங்க எவ்வளோ அழகான வீடுன்னு. குமாரா welcome எல்லாம் அடிச்சிருக்காங்க. குமராஹான்னு மட்டும் தான் இருக்கு. பாருங்க இந்த இடத்துலயும் அதே மாதிரி வீடுகள். இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லாம இருக்கு. ஆனா பெரிய பெரிய வீடுகள்லாம் விட்டு போயிட்டாங்க. பாருங்க கேட் போட்டிருக்காங்க, பெரிய வீடு, ஆனா யாருமே இல்லை, கவனிப்பற்று காணப்படுது. எப்படிங்க இதெல்லாம்? பாருங்க உங்களுக்கு ரோடு ஒன்று போகுது, ஆனா பெரிய பெரிய வீடுங்க. ஷா, இந்த இடங்கள்ல இப்படியே மக்கள் ஒவ்வொருத்தரா போக்கல அடுத்த வீடுகள்ல இருக்கிற மக்களும் அப்படி அப்படியே அதை பார்த்துட்டு போயிடுவாங்க போல. யாருமே இல்லாம தனியாயிரும், அனாதரி ஆயிரும்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க போல. ஐயோ இங்க பாருங்க எவ்வளவு அழகான வீடுங்க. இங்க பாருங்க ஒரு குட்டை ஒன்று காணப்படுது. இங்க பாருங்க, இந்த இடத்துலயும் ஒரு பெரிய வீடுங்க, தென்னந்தோட்டத்தோட பெரிய வீடு, ஆனா கவனிப்பட்டு காணப்படுது. ஷே பாருங்க, இது ஒரு காட்டு பகுதிகளுக்கால போகுது. இதெல்லாம் அந்த டைம்ல நல்லா கிளீனா துப்புரவா இருந்திருக்கு. இப்ப ஆக்கள் இல்லாதனால இப்படி இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த அப்படியே உடைச்சு வீசிருக்காங்க. அடியவர்கள் கவனத்துக்கு நுழைவாயில் கதவை மூடி வச்சு தள்ளவும். எனக்கு ஒரு கோவில் உண்டு, கோவளம் ஞான வைரவர் தேவஸ்தானம் அப்படின்னா இங்க இந்த கோவில் ஒன்று இருந்திருக்குன்னு சொன்னா அப்ப எவ்வளவு குடியேற்றங்கள், எவ்வளவு வீடுகள் அப்படின்னா உதாரணமா இந்த வீடுகளே போதுமே, எவ்வளவு மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வழிபட்ட ஒரு கோவிலா இருக்கும், நீங்க கூட வழிபட்ட ஒரு கோவிலா இருக்கும் அப்படின்னா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. பாருங்க லைட் ஹவுஸ் விளங்குது, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க இந்த இடமெல்லாம். பாருங்க அப்படி ஃபுல்லாவே காடாவே இருக்கு. இந்த ரோட்டா இருக்கட்டும், காணியெல்லாம் இருக்கட்டும், எல்லாம் அப்படி காடாவே இருக்கு. ஆள் நட மாட்டோம். இப்ப வரைக்கும் ஒரு ஈக்காக்கா கூட இந்த இடத்துல காணலைங்க. ஒரு நபர் சரி நான் இன்னும் காணலை. பாருங்க எப்படி அழகான ஏரியான்னு சொல்லி இதெல்லாம் பாருங்க. இதை அப்படியே துப்புரவு செஞ்சிருக்காங்க. இந்த ஏரியாவை அப்படியே ஜேசிபி போட்டு துப்புரவு செஞ்சிருப்பாங்க. பாருங்க அங்க அப்படியே ஒரு பழைய கட்டிடம், முன்னுக்கு விளங்குற லைட் ஹவுஸுங்க. ஐயோ என்னங்க இப்படி? ஓ இங்கெல்லாம் மைனஸ் அடிச்சிருக்காங்க. மிதிவெடி இந்த போர்ட் போட்டு இருக்கு. ஓ மிதிவெடி இருக்கு போல இங்கெல்லாம். ஆஹா, அப்ப யுத்த காலங்கள்ல இதெல்லாம் பாதிக்கப்பட்ட இடங்களா இருந்திருக்கும் போல. வாவ் பெரட்டுங்க. ஷா இங்க பாருங்க கிளியல். வாவ் ஆயசம். இந்த இதுல எல்லாம் அந்த போடப்பட்டிருக்குது மிதிவெடின்னு சொல்லியிருந்தா.
மிதிவெடின்னு போட்டிக்கிறாங்க பாருங்க இந்த சைட்லலாம். அப்படின்னா யுத்தம் முடிஞ்சு எவ்வளோ வருஷ காலம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த மிதிவெடியே எடுக்காம இருக்காங்க போல. யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள்ல கைவிடப்பட்ட காணிகள், அதே போல விடுவிக்கப்பட்ட காணிகள் நிறைய இருந்துச்சு. அந்த விடுவிக்கப்பட்ட காணிகள்ல இருந்து நிறைய மைல்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு லைட் ஹவுஸ், பழைய லைட் ஹவுஸ் வந்து பாருங்க. இந்த முருங்கை கற்பாறையினால் அமைக்கப்பட்ட இந்த கட்டிடம் கூட கைவிடப்பட்டிருக்குது. எப்படி பெரிய லைட் ஹவுஸ்ன்னு சொல்லி. ஓகேங்க, நாங்கள் வந்து இந்த கோவளம் வெளிச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த வெளிச்ச வீடுக்கு வந்துட்டோம். இது karainagarல தான் காணப்படுது. பாருங்க, வானுயர்ந்த ஒரு பெரிய ஒரு லைட் ஹவுஸ்னு சொல்லலாம். சரி வைக்கிறேன், இன்னைக்கு நல்லா அப்படியே போட்டேன். இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லைங்க. இப்போ நான் வந்தவங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டியிருப்போம். ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா இருக்குது. அதே போல் அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து கண்ணி வெடி அழிக்கிறாங்க, மைன்ஸ் எல்லாம் இருக்கிறேன்னு போடப்பட்டு இருந்துச்சு. இது உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் போல. வாங்க போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. 1916ஆம் ஆண்டு கட்டப்பட்டது தான் இந்த லைட் ஹவுஸுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி போக்கிலேயே நிறைய சிதைவுகள் காணப்படுது. அதே போல் நிறைய பேரோட பேர் வந்து இந்த இடங்கள்ல ஃபுல்லாகவே பதுக்கி வச்சிருக்காங்க. என்னவோ காசியப்பண்ட மகான் மகால்மார்கள் எல்லாம். அதே போல் சிங்கள எழுத்துலேயும் இன்னைக்கு எழுதப்பட்டிருக்குது. இது வந்து ஐயோ இவ்வளோ உயரமா. இது வந்து பெரிய கவுரு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கவுரை கட்டி அரைவாசி தூரம் ஏறி அதால மேலே படியல் இருக்கு. இப்போ கவனிப்பற்று அப்படியே காணப்படுது பாருங்க. மேலே பெரிய லைட் ஹவுஸ் ஒன்று தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே மேலே அப்படியே ஏறி ஏறி போகலாம். இந்த கயிறு வந்து இதை பிடிச்சி தான் ஏறு பாருங்க. அதுவும் அரைவாசியில் அறுந்து கிடக்கு பாருங்க இந்த இடத்துல. அப்படியே ஏறி போகிறது ரிஸ்க் எடுக்க வேணான்னு தோணுது எனக்கு. ஏற ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த கவுரை பாருங்க, இதுதான் பெரிய கவுரு ஒன்று. இது வந்து அப்படியே குப்பை மாதிரி வச்சுருக்காங்க, யாரும் வராதனால கவனிப்பட்டு காணப்படுது இந்த லைட் ஹவுஸ். கோவளம் வெளிச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வெளிச்ச வீடு தாங்க இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு சிங்களத்தில் என்னென்னமோ எழுதியிருக்காங்க. அதே போல் இன்னைக்கு பாருங்க, வளர்க தமிழ் மொழின்னு எழுதியிருக்காங்க. எட்டுடா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பேருங்க இந்த இடத்துல அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. உள்ளுக்கு வரக்குள்ள ஒரு குளிர்மையான குளிர்தன்மையில இருந்துச்சுங்க. அப்படியே போனோம்னு சொன்னா பாருங்க, இன்னைக்கு இந்த கட்டிடம் வந்து முருங்கை கற்பாறையினாலேயே அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடம், இது பில்டிங்கை பாருங்க எப்படி கட்டிக்கிறாங்கன்னு சொல்லி. உங்களுக்கு விளங்குதா இருக்குங்க பாருங்க. இந்த கல்லுகளை பாருங்க, இதெல்லாம் அந்த கொரல்ஸ் அதால கட்டிக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி.
வாவ், இதைத்தான் அப்படியே வச்சு வச்சு கொங்கிரீட்டுகளை வச்சு வச்சு கட்டிக்கிறாங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அந்த காலங்களில் கட்டப்பட்ட பில்டிங்காக இருக்கும். அதான் இவ்வளோ அழகாக இவ்வளோ வெளி வளங்களை யூஸ் பண்ணாமல் இந்த உள்ளுக்கு இருக்கிற வளங்களை வச்சே யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த பில்டிங்கை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் உள்ளுக்கெல்லாம் போக பயமாக இருக்குங்க அந்த மிதிவடி அழிக்குன்னு சொன்னதால். இந்த லைட் ஹவுஸுக்கு சம்மந்தமான இடங்களா இருக்கு பாருங்க. இது ஒரு சின்ன காட் ரூம் மாதிரி அப்படி நிறைய இருக்கு பாருங்க. அழகா இருக்கு இந்த இடம் அப்படியே. வாவ், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது உள்ளுக்கு அந்த ஃபுல்லாகவே அந்த குரல்ஸ் கல்லுகளால் தான் கட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த சைடில் அடுப்புங்கரை மாதிரி இருக்குங்க. ஆமாங்க பாருங்க, இது செங்கல் எவ்வளோ அழகா ஒரு ஷேப்பில் இப்படி கட்டிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. வாவ், சின்ன இடைவெளி ஒன்றுங்க இது பாருங்க. செங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே இந்த சைட்டால போயிடலாம். பாருங்க, இது ஒரு வாசல் கதவுங்க, குட்டி வாசல் கதவு. இப்படியே இந்த சைடு வந்துடலாம். ஆனால் இந்த இடங்கள்ல வேலி அடித்து இருக்கு, எதுக்குன்னு தெரியல. ஒரு பழைய பில்டிங் தான் இது. ஆலவாய் ஆச்சிரமம், ஆச்சிரமம் ஒன்று தான் அந்த சைடில் காணப்படுதுங்க. ஓகேங்க, இது வந்து 1916 கட்டப்பட்ட லைட் ஹவுஸ் தான். இந்த லைட் ஹவுஸ் இந்த கல்லுகளை பாருங்க. இந்த கல் வந்து கான்கிரீட் கல் இல்லைங்க, அந்த கொரல்ஸ் மாதிரி மிக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பாருங்க. ஒரு வித்தியாசமான கல்பாறை இது, ரொம்ப அழகா இருக்கு இந்த கல் பாருங்க. உடைந்த பகுதி உண்டு. இதால் கட்டிக்கிறதால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. சுமார் 108 வருடங்கள் பழமையான இந்த லைட் ஹவுஸ் தாங்க இது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அந்த கல்லுனால. 108 வருஷங்கள்லாம் சும்மா இல்லை. அப்படியே இந்த சைடில் வந்தோம்னு சொன்னால் இந்த சைடில் அப்படியே கடற்கரைங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதே போல் பயமாகவும் இருக்கு. ஏன்னு சொன்னால் யாருமே இல்லைங்க, நான் மட்டும் தான் இந்த தீவுல தனியாக இருக்கேன் போல. பாருங்க, கண்ணு கட்டி தூரம் வர ஒரு நம்பர் சரி இல்லைங்க. இப்போ நான் வந்து பாதையில கூட உங்களுக்கு காட்டினேன், ஒரு நம்பர் இல்லை. ரொம்பவே பயமான இடம். இந்த இடத்துல ஈவினிங் டைமுக்கு இந்த கல்லில் உட்காந்துட்டு ஒரு கச்சானம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு யுவன் சங்கர் ராஜாவோட பாட்டை கேட்டு இந்த வியூவை பார்த்தா எப்படி இருக்கும். இந்த சைடில் தான் சன்செட்டும் ஆகும், சூரிய அஸ்தமனம் ஆகுற இடமும் இதாக தான் இருக்கும். வேற லெவலாக இருக்கும் இந்த இடம். யாரும் வந்து போகிறாங்க இல்லை. உண்மையிலுமே இதெல்லாம் ஒரு சுற்றுலா தலமாக ஆக்கணும்னு சொன்னால் இலங்கைக்கு நல்ல வருவாய் வரக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காரை நகர்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாருங்க. அது இந்த லைட் ஹவுஸை மையமாக வச்சே செய்யலாம். ஆனால் இதில் பாருங்க, அந்த கீழே ஈக்கிற அந்த இது இந்த வேர் தொகுதி வந்து மேலே போங்காட்டி போயிருக்கு. அது வேர் தொகுதியோ பட்டை இலை இல்லைங்க, வேர் தொகுதி போயிட்டு தான் அது. ஆமாங்க, அங்கே மேலே ஒரு செடி மாதிரி இருக்கு பாருங்க, விளங்குது உங்களுக்கு? அந்த செடியாகிற வேர் தொகுதி தான் அந்த அப்படியே கீழே வரங்காட்டி வருது. அந்த வேர் தொகுதி தான் வெடிப்புகளுக்குள்ளாகிக்குது. பா, எவ்வளோ ஒரு பழம் பொருந்தி அந்த மர வேர்னு சொல்ற எவ்வளோ பழம் பொருந்தி ஆகிக்கும் பாருங்க. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஜூம் ஆகி காட்டுறேன் பாருங்க ஃபோனில்.
Oh my God, இங்க பாருங்க இந்த இடத்த எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு பழைய வீடு உண்டா என்னன்னு சொல்லி தெரியல. பொன்னம்பலம் என்னோன்னு போட்டுப்பட்டிருக்குது. ஒரு ஆங்கிலேயர் காலத்துல இருக்கிற ஒரு வீடு ஒன்று மாதிரி ஒரு பெரிய வீடா இந்த இடம் இருக்குது பாருங்க. வீடா இல்லாட்டி வேற என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல. ஆமா, இது வீடு ஒண்ணா? வீடு ஒண்ணா இது? இது வந்து வீடு ஒண்ணா? வீடு ஒண்ணு ஆக்கல் இல்ல. இப்ப அந்த அதெல்லாம் இப்ப அந்த லைட் ஹவுஸ் சைட் போயிட்டு வந்தாமா, அங்கே நிறைய வீடுகள் இருந்துச்செல்லாம். எப்படி இடம் பெயர்ந்துட்டாங்களா இல்லாட்டி? ஆஹா, ஆக்கள் இல்லை. ஓகே, இது வந்து ஒரு பழைய வீடு ஒன்று பாருங்க. 1928 கட்டப்பட்ட ஒரு வீடு ஒன்று அப்படின்னா ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்ட மாதிரியே காணப்படுது. அந்த வீடுகள், அந்த லட்சணைகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த நிறை குடம், மயில், யானைகள் அப்படி நிறைய காணப்படுது பாருங்க. பழைய ஒரு வீடு ஒன்று தான் இந்த இடத்துல. ஓகே, இந்த இடங்கள்லயே நிறைய கைவிடப்பட்ட வீடுகள் இருக்கு பாருங்க. இங்க ஒரு லீலா பவன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த வீடுங்க லீலா பவன்னு சொல்லி. கேமராக்கு விளங்குதா தெரியல, ஆனா தூரத்துல இருக்க அந்த வீடு. அந்த சைட்ல மதில்கள் எல்லாம் கட்டப்பட்டு கொஞ்சம் பெரிய வீடுகளாக தான் காணப்படுது. ஆனா பெருசா யாரும் ஆக்கள் இல்லைங்க இந்த இடங்கள்ல. பெரிய பெரிய வீடுகள், ஆனா கிட்ட கிட்ட தான் இந்த வேலிகள், இந்த கேட் தாப்பை எல்லாம் மதில்கள் எல்லாம் கிட்டத்துல கட்டிக்கிறாங்க. வர கல்லுகளை கொண்டாந்து போட்டு. திருமுகரம் ஹார்ட்வேர். ஐயோ, இந்த காரைத்தீவுல நிறைய ஹார்ட்வேரை கண்டுட்டேங்க. அப்புறம் அப்படியே நான் வந்து ஒரு ஜங்ஷன் கிட்ட வந்துட்டேன். செம்பாடு வாரி வளவு வீதி, செம்பாடு வாரி வளவு வீதின்னு சொல்லக்கூடிய அந்த ஜங்ஷன் கிட்ட வந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, இங்கிரியா மெமோரியல் பில்டிங்ஸ் இருக்குது பாருங்க. கார்த்திகேசு ஸ்டோர்ஸ் பழைய இதுல தமிழ்ல அப்படியே எழுதியிருக்காங்க பாருங்க. இந்த சைட்ல ஒரு கோவில் ஒன்று காணப்படுது. மகா கும்பாபிஷேகம்னு சொல்லி. இந்த கோவில் என்ன கோவில்? விநாயகர் ஆலயங்க பாருங்க. பெரிய ஒரு விநாயகர் கோவில் தான் இது. அதேபோல இந்த இடத்துல எல்லாம் டிராக்டர் தாங்க. இங்க பாருங்க, டிராக்டர், லே மாஸ்டர். இல்ல கவரே காணல, ஓட்டிக்கிட்டு போறாரு. எனக்கு ஒரு குட்டி ஸ்கூல் ஒண்ணு.
ஸ்கூல் தான், ஆனால் போர்டு பேர் எதுவுமே இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் கடை வாசல் அழிக்குது. லண்டன் சலூன், வாவ், யூகே சலூனுங்க. லண்டன் சலூன் நல்லா இருக்கு. பாருங்க, இந்த இடங்கள்லயும் விவசாய நிலங்கள் தான் காணப்படுது பார்த்தீங்களா? இந்த காரைநகர்ல தாங்க இந்த வீதிகளுக்கெல்லாம் பேர் போட்டு அதே போல பேர் பலகையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடங்கள்ல. பாருங்க, ஏராளமான வண்ணாத்து பூச்சிகள் பறந்து கொண்டிருக்குது. விலங்குதான் உங்களுக்கு நல்லா இருக்குதானே அதெல்லாம். பாருங்க, இந்த இடத்துல கேசடை வீதி, நாமுத்துக்குமார் 1962 கட்டப்பட்ட கடைங்க. வியாவில் போஸ்ட் ஆஃபீஸ். பாருங்க, இங்க நிறைய ஐயா பாருங்க சைக்கிளில் தான் போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. கருங்காலி முருகன் அம்மன் கோவில். இதுவும் கைவிடப்பட்ட நிலையில ஒரு வீடு பாருங்க. யாழ்ப்பாணம் karainagar. இந்த வீட்டை பாருங்க. ஓகே, இன்னைக்கு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. வியாவில் சைவ வித்யாலயம் ஸ்கூல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் BOC. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று தான். நாகலிங்கம் ஞாபகார்த்த மண்டபம். அதே போல் அந்த சைடில் ஒரு கோவில், இந்த சைடில் ஒரு விளையாட்டு மைதானம், அந்த சைடில் ஒரு கோவில் ஒன்று காணப்படுது பாருங்க. கணபதீஸ்வர குருக்கள் நூலகம். வாவ், இந்த இடங்கள்ல, இந்த இடத்துல, இந்த காரைநகர்ல நிறைய நூலகம், நிறைய லைப்ரரி நான் கண்டிக்கிறேங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கோவில். இது நல்லா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா அழகா இருக்கு பிள்ளையார் கோவில்.
ஓகே உறவுகளே, இந்த காரைநகரில் இந்த இவ்வளோ விஷயங்கள் தான் காணப்படுது. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்னா இன்னொரு காணொலியை சந்திக்க வரை உங்களை வீடியோ விட்டுக்கொள்வது அர்ஷா ஜலி. Bye buddies, bye.